அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்கப் போவது சாமுண்டீஸ்வரி அம்மனின் வரலாறு மற்றும் சாமுண்டீஸ்வரி அம்மனை வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகள், சாமுண்டீஸ்வரி அம்மனின் அருளை பெற சொல்ல வேண்டிய மந்திரம் ஆகியவற்றை பார்க்கப் போகிறோம். மகிஷாசுரன் எனும் அரக்கன் கண்ணில் படுபவர்களையெல்லாம் கொடுமைப்படுத்தி வந்தான். முனிவர்களின் தவத்தையும் கலைத்தான். இந்திரர்களுக்கு பயம் கொடுத்து நிம்மதியை குலைத்தான். சிவபெருமானை நினைத்து வரம் பெற வேண்டி கடும் தவம் செய்தான் மகிஷாசுரன். அவனுடைய தவத்தின் பலனால் அவன் முன் தோன்றிய சிவபெருமான் என்ன வரம் வேண்டும் என கேட்டார். மகிஷாசுரனோ சாகா வரம் வேண்டும் என கேட்டான். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என மகிஷாசுரனுக்கு சாகா வரத்தினை அருளினார். ஆனால் அதே சமயம் ஆண்களாலும் விலங்குகளாலும் தண்ணீராலும் உனக்கு மரணம் ஏற்படாது என வரம் தந்தருளினார். இந்த வரம் கிடைத்ததும் தான் மகிஷாசுரனின் ஆட்டம் இன்னும் அதிகரித்தது. தேவர்களையும் முனிவர்களையும் மக்களையும் துன்புறுத்தி வந்தான். இதனால் பல இன்னல்களுக்கு ஆளான தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமான் கொடுத்த வரத்தினால் தங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளைப் பற்றி பார்வதி தேவியிடம் சொல்லி முறையிட்டார்கள். ஆண்களால் மரணமில்லை, விலங்குகளால் மரணமில்லை, தண்ணீரால் மரணமில்லை என்பதை புரிந்து கொண்ட பார்வதி தேவி சிரித்தார். மகிஷாசுரனுக்கு பெண்ணால்தான் அழிவு, என்னால்தான் அழிவு என உறுதியாகச் சொன்னாள். அப்படி பராசக்தியானவள் மகிஷாசுரனை அழிக்க எடுத்த அவதாரமே ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் அவதாரமாகும். சாமுண்டீஸ்வரி அம்மனின் கோவில் மைசூரிலிருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சிவபிரானுக்கு எதிரில் அமைந்திருக்கும் நந்தி மாபெரும் நந்தியாகும். இன்றைய கர்நாடக மாநிலத்தில் மைசூரில் உள்ள சாமுண்டி மலையில் அமைந்துள்ள சாமுண்டீஸ்வரி ஆலயம் பிரபலமான பதினெட்டு மகா சக்தி பீடங்களில் ஒன்றாக விளங்குகிறது. மிக பழமை வாய்ந்த இந்த கோவிலில் குடிகொண்டு அருள்பாலிக்கும் சாமுண்டி தேவி தனது பிரதிநிதியாக மைசூரை ஆண்டு வந்த மன்னர்களை நியமித்து அறநெறி வழியில் அவர்களை ஆட்சி செய்ய வழிகாட்டி வந்த தெய்வம். சாமுண்டியை மைசூர் ராஜ்யத்தின் காவல் தெய்வமாக அனைவரும் வழிபட்டு வருகின்றனர். தன்னை அண்டி வந்த சகல மக்களுக்கும் அவர்கள் வேண்டிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றித் தரும் சக்தி வாய்ந்த அம்மனாக இன்று வரை விளங்குகிறாள் சாமுண்டி.
சாமுண்டீஸ்வரி அம்மனின் கோவில் மைசூரிலிருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சாமுண்டி மலையின் உச்சியில் சுமார் மூன்றாயிரம் அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள சாமுண்டீஸ்வரி ஆலயம் கிரவுஞ்ச பீடம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையின் மீது அமைந்திருக்கும் கோவிலுக்குச் செல்ல ஆயிரம் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் எண்ணூறாவது படிக்கட்டில் ஒரு சிறு சிவன் கோவில் உள்ளது. சிவபிரானுக்கு எதிரில் அமைந்திருக்கும் நந்தி மாபெரும் நந்தியாகும். கருங்கல்லினால் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த நந்தி சிலை பதினைந்து அடி உயரம், இருபத்து நான்கு அடி நீளமுடையது. பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள நந்தி ஒரே கல்லினால் அமைக்கப்பட்ட ஒன்றாகும். இதன் நீளம் சுமார் பதினாறு அடி, உயரம் சுமார் பதிமூன்று அடி. ஆக நாட்டில் உள்ள நந்திகளில் பெரிய நந்தியைக் கொண்டுள்ளது சாமுண்டீஸ்வரி ஆலயம். பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஹொய்சாள வம்ச மன்னர்களால் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டது. பின்னர் இந்த கோவிலுக்கான கோபுரத்தை விஜயநகர சாம்ராஜ்ய மன்னர் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டினார். மகாபல கிரி மகாபலேஸ்வர் என்ற பெயரில் சிவபெருமான் ஆலயம் ஒன்றும் உள்ளது. இது மிக புராதனமானது. இந்த ஆலயத்தில் உள்ள கணபதி மற்றும் ஆஞ்சநேயர் சுயம்பு மூர்த்திகள். முன்பொரு காலத்தில் மகாபலேஸ்வரர் ஆலயமும் சாமுண்டீஸ்வரி ஆலயமும் ஒரே மதில் சுவருக்குள் அமைந்திருந்தது. பின்னால் சாமுண்டீஸ்வரியின் தேர் பவனிக்காக ஆலயங்கள் பிரிக்கப்பட்டு தேர் செல்லும் பாதை தனியே அமைக்கப்பட்டது. சுயம்பு லிங்கமாக உருவாகியுள்ள மகாபலேஸ்வரர் சாமுண்டீஸ்வரி கோவிலுக்கு வலதுபுறம் உள்ள ஆலயத்திலிருந்து அருள் பாலித்து வருகிறார். தேவி சும்பனிசும்பர்கள் என்ற அரக்கர்களையும் வதம் செய்தாள். அந்த அரக்கர்களின் சேனாதிபதிகளான சண்டமுண்டர்களையும் வதைத்ததால் சாமுண்டி என்ற பெயரைப் பெற்றாள். சாமுண்டி தேவி அறுபத்து நான்கு யோகினிகளில் ஒரு யோகினியாக அருள் சக்தியுடன் விளங்குகிறார். ஒடிசாவின் புவனேஸ்வரில் அறுபத்து நான்கு யோகினிகளுக்கான கோவில் உள்ளது. இங்கு சாமுண்டாவின் சிலை உள்ளது. பிராமி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, குமாரி, வராகி, ஐந்திரி, சாமுண்டி தேவி. சாமுண்டி ஆன்மீக சக்தியை வெளிக்கொணரும் மகாசக்தியாக வர்ணிக்கப்படுகிறாள். தேவியின் பிரதிநிதியாக ஆண்ட மைசூர் மன்னர்கள் மைசூர் உடையார் மன்னர்களின் குலதெய்வம் சாமுண்டீஸ்வரி. மன்னனை காத்த அம்மனின் அருள் பற்றிய வரலாறு ஒன்று உண்டு. நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் மைசூரை நான்காம் சாம்ராஜ உடையார் ஆண்டு வந்தார். அவர் சாமுண்டீஸ்வரியை தரிசனம் செய்து திரும்பும்போது மழை பெய்யவே ஒரு மரத்தடியில் பல்லக்கு நிறுத்தப்பட்டு அவர் கீழே இறங்கினார். மலை உச்சியை நோக்கி அவர் வேண்ட நினைத்தபோது கோவில் சரியாகத் தெரியாததால் அங்கிருந்து நகர்ந்து தள்ளிச் சென்று கோவிலை தரிசனம் செய்தார். அதே சமயம் பல்லக்கு இருந்த மரத்தின் மீது மின்னலுடன் இடிவிழ அது எரிந்து சாம்பலானது.
தன் உயிரைக் காத்த அம்மனுக்கு அவர் நன்றி தெரிவிக்கும் வண்ணம் கோவிலைச் சிறப்புற விரிவாக்கினார். மன்னர் அம்மனுக்கு சமர்ப்பித்த காணிக்கையும் விசேஷமான ஒன்றாக அமைந்தது. தங்கக் காசுகளால் அமைந்த நட்சத்திர மாலிகா என்ற காசு மாலையை அவர் அம்மனுக்கு காணிக்கையாகச் செலுத்தினார். அதில் சமஸ்கிருதத்தில் அமைந்துள்ள முப்பது சுலோகங்கள் தேவியை போற்றுகின்றன. சாமுண்டீஸ்வரி அம்மன் எட்டு திருக்கரங்களை உடையவள். தன் அனைத்து கரங்களாலும் தீய சக்திகளை அழிக்கிறாள். சக்தி வழிபாட்டில் சாமுண்டீஸ்வரி உக்கிரமானவள். அசுரனை அழிக்கும் பொருட்டு பார்வதி தேவியானவள் கடும் ஆக்ரோஷத்துடன் அவதரித்தாள். அப்படி அவள் எடுத்த அவதாரமே சாமுண்டீஸ்வரி அம்மன் அவதாரம். அதனால்தான் கடும் உக்கிர ரூபிணியாகத் திகழ்ந்தாள் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன். மகிஷாசுரனை அழித்த பின்னரும் கூட சாமுண்டீஸ்வரியின் உக்கிரம் தணியவில்லை. பின்னர் தேவர்களும் முனிவர்களும் அவளை சாந்தப்படுத்தினார்கள் என விவரிக்கிறது புராணம். மகிஷாசுரன் என்பவன் வாழ்ந்த ஊர் மகிஷா என்றாகி பின்னர் மைசூர் என்றானது. துர்க்குணம் கொண்டவர்களுக்கும் தீய சிந்தனைகள் கொண்டவர்களுக்கும் உக்கிர ரூபிணியாகவும் தன்னை அன்னையாகவே பாவித்து வணங்கும் பக்தர்களுக்கு சாந்த ரூபிணியாகவும் இருந்து ஆட்சி செய்கிறாள் சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரியின் மந்திரங்கள் மிக மிக வலிமையானவை, மகா சக்தி கொண்டவை. மிகுந்த வீரியம் கொண்ட சாமுண்டியை அவளின் ஸ்லோகங்களை பாராயணம் செய்து வழிபடுவது எண்ணிலடங்காத நன்மைகளை வாரி வழங்கும். சாமுண்டீஸ்வரி அம்மனின் அருளை பெற சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் பிசாசத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத் எனும் ஸ்லோகத்தையும், ஓம் சாமுண்டேஸ்வரி வித்மஹே சக்கரதாரிணி தீமஹி தன்னோ சாமுண்டி பிரசோதயாத் என்கிற ஸ்லோகத்தையும் வீட்டில் விளக்கேற்றி சொல்லி வரலாம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையிலும் மாலையில் சந்திரோதயத்துக்குப் பின்னரும் விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் இல்லத்தில் இதுவரை இருந்த எதிர்ப்புகளும் தீய சக்திகளும் விலகும், குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும், இதுவரை இருந்த தரித்திர நிலை விலகி அனைத்து காரியங்களிலும் முன்னேற்றம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.